என்னடா கரகத்தை கிண்டல் பண்ற புருஷன் கரகத்தோட வரானேன்னு பாக்குறியா? இது வரைக்கும் நீ காசுக்காக கடலூர்ல ஆடி இருப்ப, கயத்தார்ல ஆடி இருப்ப, கள்ளக்குறிச்சியில ஆடி இருப்ப. இன்னைக்கு உன் புருஷனுக்காக நீ கரகத்தை எடுத்து ஆட போற. என்ன யோசிக்கிற? டாக்டர் சொன்னாரே நீ ஆடி அசைஞ்சு வேலை செஞ்சா உன்னுடைய கருவுக்கு ஆபத்தாயிடும்னு. அந்த குழந்தை சென்டிமெண்ட் தடுக்குது இல்ல? அப்படி குழந்தை சென்டிமெண்ட் தடுக்குதுன்னா அம்மனுக்காக நீ சொல்ற காயத்ரி மந்திரத்தை விட்டுட்டு என்னுடைய கண்டாசுர பூஜைக்காக அதர்வண மந்திரத்தை சொல்ல முடிவு பண்ணு. அம்மனுக்காக காயத்ரி மந்திரமா, இல்ல உன் புருஷன் நடத்துற அஷ்டகர்ம பூஜைக்காக அதர்வண மந்திரமா? அடேங்கப்பா அடேங்கப்பா, என்ன திமிருடி உனக்கு! குழந்தைய விட காயத்ரி மந்திரம் முக்கியம் முடிவு பண்ணிட்டல. Just a minute. கரகாட ரெடி ஆயிட்டேன். ஆனா இந்த வானாமலை நீ நினைச்சதை செய்ய மாட்டான். ஒரு சின்ன சேஞ்ச். இது வரைக்கும் நீ உரிமை மேளத்துக்கு கரகம் ஆடி இருப்ப, ஆனா இன்னைக்கு நீ என்னோட வெஸ்டர்ன் மியூசிக்கு கரகம் ஆட போற. ஏன் தெரியுமா? அதால் தான் இடுப்பை வளைச்சி வளைச்சி ஆட வேண்டியிருக்கும். Okay? I am sorry doctor, கவனமா பாத்துக்க சொன்னீங்க, நானும் பாத்துக்கிட்டேன். மாடிப்பட்டில இருந்து தவறி கீழே விழுந்துட்டா. தப்புதான் தப்புதான், ஃபீல் பண்ணாதீங்க. எதுவா இருந்தாலும் நான் தாங்கிக்கிறேன், தைரியமா சொல்லுங்க.
அது இல்ல மிஸ்டர் வானாமலை, விஞ்ஞானத்தை மீறி சில அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும்போதுதான் தெய்வத்தோட மகத்துவமே நமக்கு புரியுது. உங்க ஒய்ஃப் மாடிப்படியில இருந்து உருண்டு விழுந்ததா சொல்றீங்க. அவங்க பாடி கண்டிஷன் பிரகாரம் அவங்களும் அவங்க வயிற்றுல வளர்ற குழந்தையும் பொழைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதையும் மீறி ரெண்டு உசுரும் பொழைச்சிருக்குன்னா God is great. You are lucky person. வரேன் மிஸ்டர் வானாமலை.
என்னடா இது, விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணு முளைக்குது. ஒருவேளை தெய்வ சக்தியுடைய பலம் கூடுதோ? சேச்சே, கண்டாசுர சக்தியை நம்பிட்டா அதுல ஸ்டடியா இருக்கணும். ஓம்
கண்டாசுரா ஆவாகயாமி. ஓம் கண்டாசுரா ஆவாகயாமி. ஓம் கண்டாசுரா ஆவாகயாமி. ஆவாகயாமி. ஓம் கண்டாசுரா ஆவாகயாமி. ஆவாகயாமி. ஆவாகயாமி.
என்னையா எல்லாரும் தெப்பமா நனைஞ்சு மொத்தமா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
ஐயா, அம்மன் திருவிழாவுக்கு கோயில்ல கொடியேத்த போறோம். உங்ககிட்ட ஏதாவது நன்கொடை வாங்கிட்டு போலாம்னு வந்தோம்.
இந்த பார், இந்த ஊர் அம்மனுக்கு திருவிழா கிடையாதுன்றது நான் ஏற்கனவே எடுத்த முடிவு. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
ஊர் கோயில் திருவிழாவை நடத்த விடாம பண்றது எந்த விதத்துலயும் நியாயம் இல்லைங்க.
ஏய் வானாமலை கிட்ட வளவலான்னு பேசக்கூடாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. இப்ப என்னடா முடிவு பண்ணிருக்கீங்க?
உங்க தலைமையில திருவிழாவை நடத்துறதா முடிவு பண்ணிருக்கோம்.
நான் தலைமை தாங்கலன்னா?
உங்களை ஏத்து நடத்துறதாவும் முடிவு பண்ணிட்டோம்.
ஓ, என்னடா மழை பெஞ்ச உடனே எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சா?
திருவிழா நடக்கும். அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? இந்த வருஷம் திருவிழா நடக்கணும். நீங்க சிறப்பா நடத்துங்க. அந்த திருவிழாவில நானே வந்து கரகமாடுறேன்.
நீ சொன்னதே போதும் தாயி, நீ மகராசியா இருக்கணும்.
அதான் அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொன்ன மாதிரியே நீங்க எல்லாரும் செயல்படுத்துங்க. போங்க போங்க.
ஆமா ஆமா.
வாச்சலம் வாச்சலம், வா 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 வா. எப்படி நான் ஒருத்தன் வேணான்னு சொல்லும் போது ஊருக்காரங்களை பார்த்து நீங்க திருவிழாவை நடத்துங்கன்னு நீ சொல்லுவ, அதே திருவிழாவில கரகம் எடுத்து ஆடுவேன்னு வர சொல்லுவல்ல?
ஆமா, நான் ஆடத்தான் போறேன்.
நான் தடுத்தா?
உங்களால தடுக்க முடியாது.
ஓ,
நான் 5 வயசுல இருந்தே அவளுக்காக கரகோஷம் வந்து குழியில இறங்கி ஆடவன். அவ கொடுத்த இந்த உடம்பு சவக்குழிக்கு போற வரைக்கும் அவளுக்காகவே ஆடுவேன்.
ஃபைனலா என்ன சொல்ற? சொல்லு சொல்லு.
ஆடுறதுக்காக நான் கால்ல சலங்கையை கட்டிட்டா அதுல ஆசா பாசத்துக்கு இடம் இல்ல.
உன் புருஷன் வானாமலே அப்படித்தான். கோவம் வந்து கையில துப்பாக்கி எடுத்துட்டான்னா அப்புறம் அவனுக்கும் ஆசாபாசத்துக்கு இடம் கிடையாது, சுட்டு தள்ளிடுவான்.
சுடு சுடு
சூலத்துக்கு தான் பயப்படுவியா? துப்பாக்கிக்கு பயப்பட மாட்டியா?
சுடு.
தனியா உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறதுக்காக 1,00,000 ரூபாய் செலவு பண்ண பார் செட்டப்ப அநியாயமா உன் பக்திக்காக காலி பண்ணிட்டேன் பத்தியா? இதெல்லாம் ஏன் தெரியுமா? நீ உன் ஆத்தாளுக்காக தையா தக்கா தையா தக்கான்னு ஆடக்கூடாதுன்றதுக்காகத்தான். ஏய் யாருங்க?
ஐயா
பாதாம் பால், பாதாம் பால் கொடு. நான் பண்ற டார்ச்சர்ல இவ செத்துறவும் கூடாது, அதே நேரத்துல என்ன மீறி இவ இந்த ஏரியா விட்டு வெளியே போயிடவும் கூடாது. கதவை சாத்தி சாவிய பத்திரமா ஜோபிக்குள்ள வச்சுக்க. போ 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 போ.
சரிங்க.
தாயே முத்துமாரியம்மா, நல்லபடியா திருவிழாவை நடத்தி கொடுமா.
அம்மா தாயே. ஊர்கோவில்ல திருவிழாவுக்காக கொடியேத்திட்டாங்க. என்னதான் ஊர் மக்கள் வேண்டுதல் பண்ணாலும் நம்ம பூஜையை யாராலும் தடுக்க முடியாது. உன் மனைவி அம்மான்னு கூப்பிடாம பண்ணாரி இங்க வரமாட்டான். பண்ணாரிய அம்மான்னு கூப்பிட மாட்டேன்னு அவ மேலேயே சத்தியம் பண்ணிட்டா உன் மனைவி. சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட பண்ணாரி இங்க வரமாட்டான். நாம பெறப்போகும் கண்டாசுரன் சக்தியால இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கணும். கண்டாசுரன் சக்தி கிட்ட தெய்வ சக்தி சரணடைய போகுது.
குத்தம் என்ன குறையும் என்ன தாயே, மௌனம் கலைத்த மனம் இறங்கினாயே. வந்திடு வந்திடு மாரியம்மா, வனத்தில் வாழ்ந்திடும் காளியம்மா. வந்திடு வந்திடு மாரியம்மா, வனத்தில் வாழ்ந்திடும் காளியம்மா. அம்மா மாரியம்மா, அம்மா காளியம்மா. அசுர கூட்டம் உன்னை எதிர்ப்பதா, ஆத்தானியும் வேடிக்கை பார்ப்பதா? அசுர கூட்டம் உன்னை எதிர்ப்பதா, மாறி ஆத்தானியும் வேடிக்கை பார்ப்பதா? மந்திர தந்திர சங்கிலி அறுத்து வாம்மா, மண்ணையாளும் மகா சக்தி நீயம்மா. மந்திர தந்திர சங்கிலி அறுத்து வாம்மா, மண்ணையாளும் மகா சக்தி நீயம்மா. வந்திடு வந்திடு மாரியம்மா, வனத்தில் வாழ்ந்திடும் காளியம்மா. அம்மா மாரியம்மா.
ராஜகாளி அம்மா திரிசூலி அம்மா, ராஜகாளி அம்மா திரிசூலி அம்மா, உடுக்கை அடிச்சு பாடுகிறோம் வாடி அம்மா, உலகாளும் நாயகியே வாடி, பம்பச்சத்தம் கேட்டு புட்டு வாடி, மஞ்ச பாவாடக்காரிய நீ வாடி, ஆங்காரி ஓங்காரி ஆயிரம் கண் ரீங்காரி வாடி அம்மா வாடி, கருமாரி உருமாறி கண் கண்ட பண்ணாரி வாடி ஆத்தா வாடி, தண்டை ஒலிக்க தாண்டவம் ஆடும் தாயே, சில ஒலிக்க சிறகடித்த வாயே, தண்டை ஒலிக்க தாண்டவம் ஆடும் தாயே, சில ஒலிக்க சிறகடித்த வாயே. வந்திடு வந்திடு மாரியம்மா, வனத்தில் வாழ்ந்திடும் காளியம்மா, அம்மா மாரியம்மா. மாரி மாரி முத்து மாரி எங்க மாரி தங்க மாரி கரு மாரி உரு மாரி பண்ணாரி அம்மா. சூதவனத்து காளி சூலமேந்தி வாடி, சூதவனத்து காளி சூலமேந்தி வாடி, பில்லி சூனிய ஏவலெல்லாம் ஒழிய நீ அள்ளி விழி மலர்ந்தபடி வாடி, மாந்திரீக மாயையெல்லாம் அழிய உன் மகிமையினை உணர்த்தும்படி வாடி, விரதம் தான் இருந்திடுவோம் வேப்பிலையுடன் ஆடிடுவோம் வாடி அம்மா வாடி, தீச்சட்டி ஏந்திடுவோம் பூக்குழியை மிதிச்சிடுவோம் வாடி ஆத்தா வாடி, அதர்வண பத்ரகாளி தேவி அம்மா, அதர்ம போக்கு அகில காக்கவாமா. அதர்வண பத்ரகாளி தேவி அம்மா, அதர்ம போக்கு அகில காக்கவாமா. வந்திடு வந்திடு மாரியம்மா, வனத்தில் வாழ்ந்திடும் காளியம்மா, அம்மா மாரியம்மா.
வெற்றி, வெற்றி! பண்டாசுர சக்தி ஜெயிச்சிருச்சு. பண்டாசுர சக்தி இந்த உலகத்தை ஆளணும். தெய்வ சக்தி நம்மகிட்ட சரண் அடையணும். அது நடக்கணும்னா அந்த பவானி வயிற்றுல இருக்கிற குழந்தைய போய் நீ அழிச்சிடு. போ போ போ.
உன்ற உடம்புல இருந்து அம்மானு சத்தம் வராம நான் இந்த ஊருக்குள்ள வரமாட்டேன் கண்ணு.
நானா இந்த ஊருக்குள்ள உன்னை வாமான்னு கூப்பிட மாட்டேன். இது நான் கும்பிடுற அந்த பண்ணாரி அம்மன் மேல சத்தியம்.
நீயா என்னோட கண்டாசுரனை நீ அழிச்சிட்டே. உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. நான் சிவங்கிட்ட வரவாங்கின அசுர குலத்தை சேர்ந்தவன். ஏ காளி, இந்த ஜென்மத்துல என்ன நீ அழிச்சிடலாம். ஆனா அடுத்த ஜென்மத்துல கண்டாசுரனுடைய சக்தியை மறுபடியும் இந்த உலகத்துக்கு கொண்டு வருவேன்.
இந்த ஜென்மத்துல இல்லடா, உன்ன மாதிரி தீய சக்திகள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அத்தனை ஜென்மத்திலையும் அவதரிப்பாடா இந்த பண்ணாரி அம்மன்.
வேணாம் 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 வேணாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
சாந்த சொரூபிணியா இருந்த என்ன பத்ரகாளியா மாத்தின உன்னை சும்மா விட சொல்றியா?
நான் உனக்கு கோயில்லாம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிருக்கேன், என்ன மன்னிக்க கூடாதா?
ஏழைங்க வயித்துல அடிச்சு ஊர் பணத்தை கொள்ளை அடிச்சு எனக்கு கும்பாபிஷேகம் பண்ணா உன்னை மன்னிச்சிடணுமா?
வேணாம் வேணாம், நான் பண்ணது தப்புதான்.
ஒரு பொண்ண கர்ப்பஸ்திரியன்னு கூட பாக்காம கொடுமைப்படுத்தின உன்னை சும்மா விட சொல்றியா?
ஏதோ ஏதோ நாட்டு ஆள்ற ஆசையில இப்படி பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு.
ஓடு ஓடு, உன்னால எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடு.
ஐயோ கை, என் கை, என் கை வர மாட்டேங்குது. ஐயோ காலு, எனக்கு இந்த கால் வர மாட்டேங்குது. ஐயோ உன் பக்தனை கை கால் வர மாட்டேங்குது, என்ன மன்னிக்க கூடாதா? அம்மா
உன்ன மாதிரி நாட்டுக்கு துரோகம் பண்றவங்களும் தர்மத்துக்கு எதிரா வாழறவங்களும் என் பக்தனா இருக்கிறத விட ஆன்மீக சிந்தனையே இல்லாம தர்ம நெறியோட வாழறவங்களுக்கு தாண்டா இந்த பண்ணாரி துணையா இருப்பா.
அம்மா அம்மா
உன்ன மாதிரி தீய சக்திக்கு மன்னிப்பே கிடையாதுடா.
அவர் மன்னிச்சிராதா.
ஆத்தா, என் புருஷன் தீய சக்தி தான், அழிக்கப்பட வேண்டி வந்தா. ஆனா நான் என்ன பாவம் செஞ்சேன் இந்த உலகத்தை விட்டு அமங்கலையா போறதுக்கு? என் குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு பிறந்ததுமே தகப்பனை இழக்கிறதுக்கு? உலகத்திலேயே சிறந்த குணம் மன்னிக்கிற குணம்தான். அது உனக்கே இல்லாம போச்சுன்னா இந்த உலகத்துல மத்தவங்களுக்கு எப்படி அத்தா வரும்? நீ என்ன தீர்க்க சுமங்கலியா இருன்னு ஆசீர்வாதம் கொடுத்தியே, அந்த தெய்வ வாக்கு எப்பவுமே பொய்யாக கூடாது ஆத்தா. என் புருஷ பண்ண பாவத்துக்கு இந்த தண்டனை போதும், விட்டுரு ஆத்தா.
ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் நம்பிக்கையோட போராடினா ஜெயிக்க முடியும்னு நீ நிரூபிச்சிட்ட. தர்மத்தை காத்த உன்னால உன் புருஷனோட உயிர் காப்பாத்தப்பட்டுருச்சு. உன் வெற்றி கர்ப்ப கவசமா நினைக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்கும் கிடைச்ச வெற்றி. உன் புருஷனோட முடிவு உலகத்துல தப்பு பண்றவங்களுக்கு எல்லாம் ஒரு பாடமா அமையட்டும். உனக்கு என்ன வேணுமோ கேளு பவானி.
ஆத்தா, நீ மனித அவதாரமா வந்து எங்களோட நல்லது கெட்டதுல கலந்துகிட்டு நாங்க கொடுத்த கூட கொஞ்சம் குடிச்சுக்கிட்டு எங்க எல்லாரோடையும் வாழ்ந்தவ நீ. இதை விட எனக்கு வேற என்ன பாக்கியம் வேணும் ஆத்தா? இந்த உலகத்துல அதர்ம தலை தூக்கும் போதெல்லாம் நீ மனித அவதாரமா வந்து தர்மத்தை காப்பாத்தணும் ஆத்தா. உன்னையே கெதின்னு இருக்கிறவங்களோட நம்பிக்கை ஜெயிக்கணும் ஆத்தா. உன் சாந்த சொரூபமான முகத்தை காலமெல்லாம் வணங்குற பாக்கியம் வேணும் ஆத்தா.
வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, வழிகாட்டி போறாளே முன்னாடி, ஊருதானம் திரண்டதவ பின்னாடி. வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, வழிகாட்டி போறாளே முன்னாடி, ஊருதானம் திரண்டதவ பின்னாடி. நடபோடும் அழக பாரு, நல்லது செய்ய வந்த கூறு, நினைச்சத முடிச்சு தரும் தாயி, நீலி சூழி மகமாயி, வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர.